ஆ சொல்லிட்டேன்ப்பா.
அது எங்க அந்த வழி?
தாத்தா என்ன வரலப்பா, இப்பதான் வந்து தாத்தா. தாத்தா வந்து இப்ப வந்தோடனே வாங்கி தரோம். நல்ல பையன். என்ன வேணும்? தாத்தா வந்தோடனே வாங்கி தரோம். வேணும் அது இல்ல, அப்பா இப்போ போய் தாத்தா அதெல்லாம் இது உனக்கு. வா, பால் எடுத்துறேன், வா. பால் குடிப்பா, டைம் ஆயிடுச்சு.
சிக்கிலியா?
இங்க இல்லப்பா, இங்க இருக்கு, வா. ஆ அதான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
எதுவும் இல்லையாம்மா காஃபி டீயா? இல்லையா?
விக்கலாம் விக்கலாம் வா.
வணக்கம் வணக்கம். வாங்க எல்லாரும். ஸோ நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா வீட்டில் வந்து சனிக்கிழமை, அதாவது புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நாலாவது வாரம் தழுவு போகிறதா சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வரமாட்டேன், நான் வந்து உங்களுக்கு வேலை டபுள் ஆகும், குட்டீஸ் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, நம்மளை வேலை செய்ய விட மாட்டாங்க, ஸோ உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம், உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பரவாயில்ல, பாப்பா தூங்குற நேரத்தில் கொஞ்சம் நேரம் செய்யலாம், அப்பா வந்து வீட்டில் இருப்பாங்க, நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அப்பா வீட்டில் இருக்காங்கன்னா அப்போ பாப்பா அப்பா கிட்டே விட்டுட்டு நம்ம வந்து செஞ்சுக்கலான்ற மாதிரி நான் ஐடியா பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தா அப்பா வேலைக்கு போகிறதா சொன்னாங்க. ஸோ ஏன் லீவ் போட சொன்னால் அப்பா கேட்கல. அப்பா வந்து இல்லை திட்டுவாங்க, வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டாங்க. ஸோ சடனாக அவங்களுக்கு அப்படியே ஆஃப் ஆகிட்டோம். என்னடா இது, இப்போ என்ன பண்ணுறது, ரெண்டு பேரும் சமாளிக்க முடியாது, ஒருத்தராக இருந்தால் பரவாயில்ல, குட்டி பாப்பா கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா பரவாயில்ல, அவங்க ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அவங்க நம்ம சொல்கிறது அவங்க காதில் வாங்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ஓடிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம அவங்க பின்னாடி ஓடுறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குமே, என்ன பண்ணுறது தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்டன் ஆகிட்டோம்.
சரி ஓகே, தலைக்கு ஊற்றும் போது கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்குவாங்க எல்லா குழந்தையுமே. ஸோ தலைக்கு ஊற்றும் போது கொஞ்சம் தூங்குவாங்க. அந்த டைமில் நம்ம வந்து வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஓகே ஒரு முடிவு எடுத்துட்டோம். ஸோ அப்பா வந்து ஒரு செவன் தேர்ட்டி செவனுக்குலாம் கிளம்பி செவன் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு குளிச்சிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து தலைக்கு தண்ணி வச்சு ரெண்டு பேருக்கும் தலைக்கு ஊற்றணும். ஸோ பெரியவனுக்கு ஓரளவுக்கு ஊற்றிடலாம். சின்ன பாப்பா தான் கொஞ்சம் ரொம்ப அழுவாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் தலைக்கு ஊற்றி முடிச்சுட்டு அவங்களுக்கு நாமெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்குள்ளே பாப்பா கொஞ்ச நேரம் தூங்க வைக்கணும். ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ வீடு க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் குட்டி பாப்பா வந்து அம்மா கிட்டே கொடுத்துட்டேன், எல்லாம் அவங்க விட மாட்டாங்க. ஸோ தொடரத்தில் அப்படிம்பாங்க. ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் அம்மா கிட்ட கொடுத்துட்டு நான் கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பித்தேன். வீடு க்ளீன் பண்ணுறது, வீடு துடைக்கிறது அதெல்லாம் செஞ்சேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு தலைக்கு ஊற்றிட்டு பாப்பாவை வந்து கொஞ்சம் தூங்க வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. பாப்பா கொஞ்சம் தூங்கினா தான் அடுத்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு பெரியவனுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து குட்டி பாப்பாவுக்கு ஊற்றணும். ஸோ காலையில் கொஞ்சம் ரிலாக்ஸாக நல்லா தான் போச்சு. ஸோ என்ன செய்கிறதுன்னு அப்படியே ஒரு ஸ்டன் ஆகிட்டோம். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கரண்ட்டில் நடுவில் ஆஃப் ஆச்சு. அதில் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு எங்களுக்கு. பாப்பா தூங்காமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஆனால் பரவாயில்ல, அவங்க தூங்கிட்டாங்க. பாப்பா இங்கே கொஞ்சம் வெளியே காற்றுலாம் வரும், அந்த காற்று கொஞ்சம் தூங்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் நாமம் போட்டு விடணும். நான் வந்து நான் நாமம் போட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் நாமம் போட்டு விட்டுட்டு, நம்ம பெருமாள் கும்பிடும்போது நாமம் போடுவோம் இல்லையா எப்போவுமே, அந்த மாதிரி தான். ஸோ அம்மா வீட்டுக்கு வந்து இப்போன்னு இல்லை, நான் சும்மா வரும்போது கூட சாதாரணமாக நமக்கு அம்மா வீட்டுக்கு போது செம்ம ஹாப்பி ஆகிடும். அது எல்லாருக்குமே அப்படி தான். அது இங்கே இருக்கிற மாதிரி நான் ஏற்கனவே அம்மா வீட்டில் எந்த வசதியும் இல்லாமல் தான் இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின், ஏசி, ஸோ சில தண்ணி வசதி இப்படின்ற மாதிரி கொஞ்சம் எல்லாமே இங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம என்ன சொல்கிறது, வேலை அந்தளவுக்கு கஷ்டப்படாமல் இருந்துட்டோம். ஆனால் அம்மா வீட்டில் வந்து இப்போ அப்படி கிடையாது. எல்லாமே கீழே இறங்கி போய் தண்ணி பிடிக்கணும், கொஞ்சம் படி ஏறி இறங்கணும். அதுக்கப்புறமேட்டு வாஷிங் மிஷின் இல்லை, அதுக்கப்புறம் வந்து ஏசி இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு குறையா தெரியல. அம்மா வீட்டில் இருக்கும் அது போதும் எனக்கு, அம்மா கூட இருக்காங்க அது போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஹாப்பி எனக்கு. ஸோ எப்போ போனாலும் எனக்கு செம்ம ஹாப்பி ஆகிடும் எனக்கு. கொஞ்ச நேரம் இருந்தாலும் வந்து அம்மா வீட்டில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருந்தால் கூட பரவாயில்ல, அதெல்லாம் எங் எங் எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லடா, நம்ம அம்மா வீட்டில் இருக்கோம்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் தான் எனக்கு. ஸோ அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, எனக்கு ரொம்ப முடியல அப்படின்னா அம்மா இங்கே வருவாங்க. அம்மா என் கூட, அதாவது இங்கே இருந்தாலுமே அம்மா என் கூட இருக்காங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பி. ஆக மொத்தத்தில் அம்மா பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கு வாய்ப்பு இல்லை தான், அதுக்கு என்ன பண்ணுறது, சும்மா ஆசைப்படுவோமே, அதில் என்ன இருக்குது. ஸோ குட்டீஸ்க்கெலாம் நாம போட்டாச்சு அப்படின்னு நானும் ஒரு நாம போட்டுக்கிட்டு ஸோ அப்படியே கிச்சனுக்கு போய் எங்கள் அம்மாவுக்கு ஒரு நாம போட்டு விட்டேன். ஸோ அம்மா வந்து சமைச்சிட்ருக்காங்க. ஸோ குட்டியை வந்து இப்போ நான் தூங்க வைக்கணுங்க. தூங்கிட்டேன்னா நான் மீதி வேலை அம்மாவுக்கு போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிடுவேன். அம்மா வந்து கிச்சனில் கொஞ்சம் உட்காந்துட்டே வந்து சமையல்லாம் செஞ்சுருவாங்க. சேர் போட்டு ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஆக்சுவலி நிற்க முடியாது அவங்களால. ரொம்ப நேரம் கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் நிற்பாங்க, அதுக்கு மேலே நிற்க முடியாது அவங்களால. அதனாலேயே வந்து எங்கள் வீட்டில் வந்து சின்ன கிச்சனு, அதனால் அங்கே சேர் போட்டுலாம் உட்கார முடியாது. மேக்ஸிமம் வந்து என் வீட்டுக்கு வரும்போது அம்மா சமையல் பக்கம்லாம் வரமாட்டாங்க. அங்கே நிற்கிறதுக்கும் எதுக்குமே இடம் இல்லை அம்மாவுக்கு. ஸோ கம்ஃபர்ட்டாக இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து நானும் விட மாட்டேன். ஏன்னா சுத்தமாக இடம் இல்லை. ஸோ அம்மாவுக்கு வந்து இங்கே கிச்சன் பெருசு. ஸோ சேர் போட்டு அவங்க உட்காந்துட்டே எல்லாமே செஞ்சுருவாங்க. தேவையானதை நம்ம எடுத்து கொடுத்துட்டா போதும். அதேமாதிரி சமைச்சதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருவேன் நான். பாப்பா வந்து கொஞ்சம் நல்லாவே தூங்கிட்டாங்க ரொம்ப நேரம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ நேரம் தூங்குவான்ட்டு. ஸோ அவங்க தூங்குனதால எங்களுக்கு நிறைய வேலை ஆச்சு. ஸோ நாங்கள் எதிர்பார்த்தது நடந்துச்சு. ஸோ தூங்காமல் இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அம்மா வந்து கிச்சனில் வந்து அதுக்குள்ளே பாதி வேலையை முடிச்சுட்டாங்க. நான் கொஞ்சம் வெளியே கொஞ்சம் வேலை செஞ்சுருந்தேன், ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன்.
அம்மா அம்மா
ஸோ பூஜை வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தேன். பூஜை வேலைலாம் ஏற்கனவே கிருத்திகை பூஜை பண்ணிட்டாங்க. ஸோ பூ வைக்கிற வேலை, அதுக்கப்புறமேட்டு அங்கே இற கட்டுற வேலை, அதுக்கப்புறம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கிறது, படையல் போடுறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன் நான். ஸோ அவங்க தூங்கி எழுந்துட்டு ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. ஸோ அம்மா வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தயிர் சோறு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறமேட்டு வந்து சுண்டல், சக்கரை பொங்கல், வடை, இந்த மாதிரி கொஞ்சம் புளியோதரை, லெமன் ரைஸ் தவிர மற்ற எல்லாமே செஞ்சுட்டாங்க. ஸோ படையலும் போட்டாச்சு. சாமி கும்பிட போகிறோம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு.
அம்மா
ம்
ப ப அம்மா.
எப்படியோ ஒரு வழியாக நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அவ்வளோதான், நல்லா சாப்பிட்டோம். ஸோ குட்டி தான் சாப்பிடல. பெரியவனுக்கு வந்து ஓரளவுக்கு சாப்பிட்டான். வந்து சக்கரை பொங்கல் அந்த மாதிரி ஐட்டம் தான் அவர் சாப்பிடுவார். அவர் ஒரு வாய் சாப்பிட்டாரு. ஸோ அப்புறம் ஊட்டிக்கலாம் சொல்லி விட்டாச்சு. ரெண்டு பேரும் நல்லா வெளியே ஆட்டம் போட விட்டோங்க. ரொம்ப நேரம் வீட்டு உள்ளேயே இருந்துட்டாங்க. ஏற்கனவே இங்கே வீட்டுக்குள்ளே அடைச்ச மாதிரி தான் இருக்குது எங்கள் ஊரில். ஸோ இங்கே இங்கேயாவது ஜாலியாக வந்து விளையாட்டும், ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செம்ம காலியான இடம், அதனால் நீங்கள் கொஞ்சம் நேரம் விளையாடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. செம்ம ஹாப்பி ரெண்டு பேரும். செம்மையாக ஓடி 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 இந்த பக்கமும் அந்த பக்கமும் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ இடம் எங்கள் வீட்டில் இல்லை. ரொம்பவே இடுக்கமாக இருக்கும், இடமும் இல்லை, சேறு தண்ணி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அம்மா வீட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். அதனால் இங்கே எப்பவுமே வந்தால் செம்மையாக விளையாடுவாங்க ரெண்டு பேருமே. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ பார்க்கணும்னா எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோவில் ஏதாவது சரியில்லை, இல்லை நீங்கள் இந்த மாதிரி நல்லா பேசுங்க, வேறு மாதிரி பேசுங்க அப்படின்னா எனக்கு அட்வைஸாக பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. So thank you so much friends. இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு take care all of you. So இவங்க எப்படியே விளையாடிட்டு இருக்கணும்னு சொல்லி நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இங்கேருந்து ஊரில் கிளம்பிட்டோங்க. So bye, take care.